நாவல் தொடர் தொலைதூர கனவு பாகம் 3. வாழ்க்கை ஏன் துன்பங்களும் துயரங்களும் நிறைந்தே இருக்கிறது? அதுதான் தொடர்ந்து வருகிறது. கவலையுடன் பேசினார் வாசுதேவன். இல்லை, வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் சம்பவங்கள். அதை நீ கடந்து போக கற்றுக்கொள். நீ எடுத்துக்கிற விதத்தில்தான் துன்பமும் துயரமும் வாசுதேவனின் நண்பர் கோவிந்து சொன்னார். இது என்ன சம்பவம்? வாசுதேவன் வேதனையுடன் கேட்டார். அவர்கள் அவ்வப்போது மலைக்கோட்டையில் உச்சிப்பிள்ளையார் கோவில் அருகில் அமர்ந்திருந்தார்கள். மலைப்பாதை வழி படிக்கட்டில் ஏறுபவர்களையும் தூரத்தில் தெரியும் ஸ்ரீரங்கம் கோவில் காவிரியையும் பார்த்தபடி அவர் மனசு மாதிரி காவிரியும் வறண்டு கிடந்தது. மரணமும் ஒரு சம்பவம் தான்னு சொல்கிறியா? ஆமாம். ஒரு வீட்டில் மரணம் நிகழ்ந்தால் அந்த நேரத்தில் அதன் பின் ஆவேசத்தில் அழுது புலம்பி தவிக்கிறோமே தவிர அதற்காக சாப்பிடாமல் சிரிக்காமல் நல்ல உடை உடுத்தாமல் துறவி ஆகிட்டோமா? இல்லை. வாழ்க்கை வெறுத்து போயிட்டோமோ? இல்லை. திரும்பி பார்க்கும் பொழுது நம் குடும்பத்தில் மரணம் என்பது வெறும் சம்பவமாகத்தான் இருந்திருக்கும். நெருங்கிய உறவினர்களின் மரணம் என்பது ஒரு நினைவாக, துக்க நினைவாக நம் மனதிற்குள் இருக்கலாம். அடுத்து எதையும் கடந்து போக கற்றுக்கொண்டால் நமக்கு வேதனைகள்தான் மிச்சம். என்னால் முடியவில்லை. சரி, எத்தனை நாளுக்கு இப்படி இருக்கப் போகிறாய்? நீ இப்படி வேதனைப்படுவதால் சத்யன் திருமணம் இல்லை என்று ஆகப் போகிறதா? இல்லை. அவனுக்காகவே வாழ்ந்த எங்களை ஒதுக்கிவிட்டு எங்களுக்கு தெரியாமல் எப்படி அவனால் ஒரு திருமணம் செய்து கொள்ள முடிந்தது? அதுவும் கிட்டத்தட்ட ஒரு வருடமாக அதை எங்களுக்கு சொல்லவும் இல்லை. உண்மையில் அதிர்ச்சிதான். பெற்றவர்கள் பிள்ளைகளிடம் எதிர்பார்ப்பது அவர்கள் சம்பாதித்து தன்னை வசதியாக வைத்து கொள்ள வேண்டும் என்று இல்லை. அவன் மகிழ்ச்சியாக வாழ்வதை பார்த்து ரசிக்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் ஆசை. ஒரு பெண்ணோ ஆணோ குழந்தையை பெற்று வளர்த்து படிக்க வைத்து அது ஒரு நல்ல நிலைமைக்கு வரும்போது அவர்களுக்கு கல்யாணம் செய்து மணமேடையில் நிற்பதை பார்க்கும்போது ஒரு தகப்பனுக்கு ஏற்படும் கர்வத்திற்கு இணை வேறு எதுவும் கிடையாது. இப்போ உனக்கு கர்வபங்கம் ஏற்பட்டுவிட்டது என்றார் நண்பர். அதற்கு வாசுதேவன் ஆம் என்றார். சரி, அதற்காக நிறைய நினைத்து கொண்டிருப்பதால் என்ன பயன்? அது ஒரு சம்பவம். அதை ஒதுக்கிவிட்டு இனி அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று யோசி. என்ன செய்வது? சத்யன் மாடியில் தன் மனைவியோடு இருக்கிறான். ஸ்வேதா வடநாட்டு பெண். அவனோடு வேலை பார்த்தவள். பஞ்சாபி பெண்களுக்கே உரிய நிறம், செழுமை. அவள் அழகை பார்த்து மயங்கிவிட்டான் சத்யன் என்பது புரிகிறது. ஆனாலும் இதை தங்களிடம் சொல்லி இருக்கலாமே, அதுதான் வேதனை. பெற்ற பிள்ளையை திருமண கோலத்தை காண வேண்டும் என்ற ஆசை இருக்காதா? சொன்னால் நீங்கள் மறுப்பீர்கள் என்றுதான் சொல்லவில்லை. இது அவன்.
ஏன் சத்யன், நீங்க ஒரு பெண்ணை விரும்புகிறீர்கள் எனும்போது இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிப்பேனா என்றாள் தமிழ்மலர். உங்க மனசுல இன்னொருத்தி இருக்கிறாங்கிற போது யார் உங்களை கட்டாயப்படுத்தி நம்ம கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைத்தாலும் நான் சம்மதிக்க மாட்டேன் என்றாள் தமிழ்மலர். அதைத்தான் நானும் சொல்கிறேன் என்றாள் லட்சுமி. நீ வேறொரு பெண்ணை விரும்புகிறேன் என்று சொல்லியிருந்தால் சரின்னு நாங்கள் தமிழுக்கு வேறொரு இடத்தில் மாப்பிள்ளை பார்த்து இருப்போம். அவளுக்கு என்ன குறை? ஆனாலும் உங்கள் இருவருக்கும் திருமணம் செய்து தமிழ் இந்த வீட்டில் வாழணும் என்று விரும்பினோம் என்றார் வாசுதேவன் வருத்தத்துடன். லட்சுமி அதுவும் பேசவில்லை, அழவில்லை. அதிர்ச்சியில் அப்படியே நின்று விட்டார். சத்யன் ஸ்வேதாவுடன் வந்து இவள்தான் என் மனைவி என்று காலில் விழுந்து வணங்கிய போது சட்டென்று விலகி விட்டார். எப்படிடா எப்படிடா என்று அதிர்ந்து போய்தான் கேட்டாளே தவிர இன்று வரை ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. சத்யன் ஸ்வேதாவோடு அமைதியாக நின்று இருந்தான். ஸ்வேதாவுக்கு மொழி புரியவில்லை என்பதால் அவள் ஓரமாக ஒரு சேரில் அமர்ந்து விட்டாள். என்னப்பா இது, உனக்காகவே தமிழ்மலர் இருக்கும்போது இப்படி செய்து விட்டாயே. எதிர் வீட்டு நண்பர் மட்டும் வந்து விட்டார். இல்லை அங்கிள், நான் வேலைக்கு போன நாளிலிருந்தே ஸ்வேதா பழக்கம். நாங்கள் இருவரும் அப்போதே விரும்ப ஆரம்பித்து விட்டோம். அப்போ முதல்லையே சொல்லியிருக்கலாம்ல. ஆனால் எனக்கும் தமிழ்மலருக்கும் கல்யாணம் என்று வீட்டில் தீர்மானம் இருப்பதால் எனக்கு சொல்வதற்கு சிறிது பயமாக இருந்தது. என்ன பயம்? இது காதலிக்கும் போது இருந்திருக்க வேண்டும். அப்பா வேண்டாம், அம்மா வேண்டாம், எந்த உறவும் வேண்டாம் என்று தானே நீ திருமணம் செய்து கொண்டாய். அப்புறம் எதற்கு இங்கு வந்தாய்? சிறு குழந்தையிலிருந்தே தனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று அப்பாவிடம் கேட்பான். அம்மாவிடம் எனக்கு இது பிடிக்குமா, எனக்கு இந்த சமையல் செய்து கொடு, அந்த ஸ்வீட் வேண்டும் என்று அம்மா அம்மா என்று பின்னாடியே திரிபவனுக்கு நான் இந்த பெண்ணை விரும்புகிறேன், அவளை எனக்கு திருமணம் செய்து வையுங்கள் என்று ஏன் கேட்க தோன்றவில்லை? நீங்க படிக்க, காலேஜ் ஃபீஸ் கட்ட, உனக்கு சோறு போட, இந்த வீட்டில் வைத்து உன்னை காப்பாற்ற அப்பா அம்மா தேவை. ஆனால் உனக்கு கல்யாணம் என்று வரும்போது அவர்கள் தேவையில்லையா? நண்பர் மிக ஆழமாக கேட்டார். சத்யனின் முகம் சுருங்கியது. ஸ்வேதா let's go என்று எழுந்தாள். சத்யன் வெயிட் பண்ணு என்று அவளை அடக்கினான். இவன் முகத்தை பார்க்கவும் இவனோடு பேசவும் எனக்கு விருப்பமில்லை. எப்போ அப்பா அம்மா வேண்டாம் என்று அவர்களுக்கு தெரியாமல் கல்யாணம் செய்தானோ, இனி அவனுக்கு எப்போதுமே அப்பா அம்மா வேண்டாம். அவனை போகச் சொல்லுங்கள் என்றாள் லட்சுமி. காலில் விழ வந்தவனை ஒதுக்கிவிட்டு உள்ளே போய்விட்டாள். அப்பா என்று அவரிடம் திரும்பினான். சத்யன் அழும் நிலையில் இருந்தான். தமிழ் மலர் நிலைமையை சமாளித்தாள்.
நீங்க முதல்ல அவங்கள கூட்டிட்டு மேலே போங்க. அப்புறம் சமாதானமான பிறகு பேசிக்கொள்ளலாம் என்றாள். சத்யன் நேற்றிலிருந்து மாடியில் அவன் அறையில்தான் இருக்கிறான். அவனுக்கு சாப்பாடு மட்டும் அவ்வப்போது கொண்டு போய் கொடுத்தாள் தமிழ்மலர். அவ்வப்போது கீழே இறங்கி வருகிறான். ஆனால் லட்சுமி அவனோடு பேச மறுத்துவிட்டார். அவன்கிட்ட சொல்லிடுங்க, அவன் இன்னொரு பெண்ணை கல்யாணம் செய்து கொண்டதில் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. அவனுக்கு பிடித்த பெண்ணை அவன் திருமணம் செய்து கொண்டான். ஆனால் பெற்றவர்களை வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டு அவர்களிடம் மறைத்து ஒரு விஷயத்தை செய்த பிறகு அவன் எனக்கு வேண்டியதில்லை என்று கூறிவிட்டார். லட்சுமி ஒரு தீர்மானம் எடுத்தால் அதில் உறுதியாக இருப்பார். அந்த உறுதிதான் அவளுடைய பலமும் பலவீனமும் கூட. சத்யனை பெற்ற வயிறு மன்னிக்க தயாராக இல்லை. அவ உங்க பையன் என்றார் நண்பர். அவன் என் பையன்தான். ஆனால் நாங்கள் அவனுடைய பெற்றவர்கள் இல்லை. அந்த உணர்வு அவனுக்கு இருந்திருந்தால் பெற்றவர்களுக்கு தெரியாமல் ஒரு விஷயத்தை செய்கிறோமே என்ற உறுத்தல் இருந்திருக்கும். அவரின் கேள்விக்கு அவனால் பதில் சொல்ல முடியவில்லை. அவன் காதலில் அவனுக்கே நம்பிக்கை இல்லை. எங்கேயாவது எங்களுடைய கட்டாயத்தின் பேரில் காதலை விட்டு விடுவோமோ என்று பயந்து விட்டான். அவன் காதலில் அவன் உறுதியாக இருந்திருந்தால் எங்களிடம் போராடி வாக்குவாதம் செய்து காத்திருந்து அந்த பெண்ணை திருமணம் செய்து இருப்பான். அதை விட்டு யாருக்கும் தெரியாமல் மறைமுகமாக திருமணம் செய்து கொண்டதன் மூலம் அவனுடைய காதலில் அவனுக்கே நம்பிக்கை இல்லை என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறான் என்று லட்சுமி சீற்றத்துடன் நண்பரிடம் பேசினாள். சத்யனும் வந்து வந்து நிற்கிறான். அம்மா, ஒரு வார்த்தையேனும் பேசு என்று கெஞ்சுகிறான். ஆனால் லட்சுமி அவன் வரும்போது பூஜை ரூமுக்குள் போய் உட்கார்ந்து விடுகிறாள். அவன் முகத்தை பார்க்கவோ அவனோடு பேசவோ அவள் விரும்பவில்லை. இந்த கோபம் எத்தனை நாளுக்கு இருக்கும் என்று தெரியவில்லை. ஆனால் வாசுதேவனிடம் அவள் உறுதியாக சொல்லிவிட்டாள். இதோ பாருங்க, இந்த சொத்து ரெண்டு பேருக்கும் பொதுவானதாக இருந்தது. இதில் அவன் பங்கை மட்டும் எவ்வளவு என்று பிரித்து கொடுத்து விடுங்கள் என்று. வீடு வாசுதேவன் கட்டியது. ரிட்டையர்ட் ஆனதும் அந்த பணத்தை போட்டு இடம் வாங்கி வீட்டை கட்டினார். அதில் தமிழ் மலரும் சத்யனும் இணைந்து வாழ வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஆனால் இப்பொழுது அது நிறைவேறாது என்று தெரிந்துவிட்டது. இல்லை, எனக்கு வீடு வேண்டாம் என்றான் சத்யன். பின்? எதுவுமே வேண்டாம். ரொம்ப நல்லது. எனக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் மட்டுமே வேண்டும். அது என்றைக்கும் உண்டு. ஆனால் நீ இங்கு வர வேண்டாம்.
என்றார் வாசுதேவன். என்னப்பா இது? ஆமாம், அது நீ தமிழ்மலரை கல்யாணம் செய்து கொள்ளவில்லை என்பதற்காக அல்ல. எங்களுக்கு தெரியாமல் மறைத்து எங்களை ஒதுக்கி ஒரு காரியத்தை நீ செய்து கொண்டது எங்களுக்கு மிகுந்த அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இந்த வேதனையும் துன்பமும் விலக வெகு நாட்கள் ஆகும். எனவே நீ எங்கேயோ நன்றாக இரு. உனக்கு வெளிநாடு வாய்ப்பு வந்திருக்கிறது என்று சொன்னாய் இல்லையா? இல்லப்பா, நான் வெளிநாடு போற ஐடியா இல்லை. அது உன் இஷ்டம். நீ எங்கிருந்தாலும் உன் மனைவியோடு நலமாக இரு. நாளை உன் குழந்தைகளுக்கு என் ஆசீர்வாதம் உண்டு. ஆனால் தயவு செய்து நீ இங்கு வரவேண்டும் என்ற எண்ணத்தை மட்டும் வளர்த்து கொள்ள வேண்டாம். உன்னை பார்க்கும் ஒவ்வொரு நிமிடமும் நீ எங்களை அவமானப்படுத்தியது மட்டும்தான் நிற்கும். சத்யன் தலைகுனிந்து கண்ணீர் வழிய நின்றான். இதுதான் எங்கள் முடிவு. உங்களை நான் வெறுக்கவும் இல்லை, விரும்பவும் இல்லை. எங்கேயோ நன்றாக இருங்கள். சத்யன் அமைதியாக நிற்கும்போது உள்ளே சென்று விட்டார் வாசுதேவன்.